Pandian stores சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் இது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பாண்டியனுடைய பிறந்த நாளுக்கு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே கிஃப்ட்டு கொடுக்குறாங்க. இப்போ கதிர் இருந்துட்டு லேட்டாக வாங்கிட்டு வந்து சின்னதாக ஒரு கிஃப்ட்டு கொடுக்குறாங்க. இதை பிரித்து பார்த்து பாண்டியன் எவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த கிஃப்ட்டு, இந்த கிஃப்ட்டு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு கோமதி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்த்து கோமதி இருந்துட்டு, ஏங்க நாங்களும் இதோட பெரு பெருசாக கிஃப்ட் எல்லாமே உங்களுக்கு வாங்கி கொடுத்தோம், நீங்கள் அதை ஓப்பன் கூட பண்ண கிடையாது. ஆனால் கதிர் இருந்துட்டு வாங்கிட்டு வந்தது இப்போவே ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதே கேட்டு பாண்டியன் இருந்துட்டு, இங்கே பாரு கோமதி, வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வீட்டோடைய காசை எடுத்துட்டு போயிட்டு தான் எனக்காக நீங்கள் வாங்கிட்டு வந்திருப்பீங்க. ஆனால் கதிர் அப்படியா, கதிர் இருந்துட்டு கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்த கிஃப்ட் இது, இதுதான் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதே கேட்டு கதிர் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இனி வரப்போகிற எபிசோட்ல எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதோட இந்த ப்ரொமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.